நேயர்களுக்கு சாயிஷாவின் அன்பு வணக்கல். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது இந்த சீசன் பிக் பாஸை பற்றி தான். இந்த பிக் பாஸ் பல பேரிடையே அதிருப்தியை கிளப்பி இருக்கிறது. அந்த யார் யார் போட்டியாளர்கள் அப்படின்னு அந்த பட்டியல் வெளியிட்ட உடனேயே அதிருப்தி வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான், ஏன் இப்படிப்பட்ட போட்டியாளர்களை இவங்க செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாரும் மறைமுகமாகவும் ஒரு சாமர்த்தியமான ஒரு வார்த்தைகளுடன் பதிவுகள் போட்டு கொண்டிருக்கும் பொழுது நடிகை லக்ஷ்மி, அதாவது தொலைக்காட்சி தொடரில் நடித்து கொண்டிருப்பவர், அதே சமயத்தில் அவங்க தனியாக சமையல் எல்லாம் வீடியோஸ் போட்டுட்ருக்கிறாங்க. அப்படி இருக்கும் லக்ஷ்மி நிறைய அவங்க வந்து பதிவுகளை இப்போ தொடர்ந்து அவங்களுடைய அதிருப்தியை நல்ல கடுமையான விமர்சனமாக வீடியோவாகவே வெளியிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தைரியம் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நல்லா கடுமையாக அவங்க வந்து எல்லாரையுமே குற்றம் சாட்டி அப்படி நேருக்கு நேராக நின்று அப்படி நம்பிக்கையாக அவங்க தைரியமாக பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் இது பேசலை அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்கவே முடியாது, ஏன்னா வீடியோ. அதே சமயத்தில் அவங்க தைரியமாக சொல்கிறாங்க, யாரையும் நம்பி இல்லை. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்கள மனசார நான் பாராட்டுறேன். Hats off Lakshmi. நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்களா? அதில் அவங்க தைரியமாக ஒவ்வொருத்தர் சொல்கிறையும் அந்த தொலைக்காட்சி ஆகட்டும், நடத்துகின்ற விஜய் சேதுபதி ஆகட்டும், கலந்து கொள்கின்ற போட்டியாளர்களாகட்டும், அவங்க என்ன செஞ்சிருக்கணும் என்ன செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி குற்றம் சாட்டுறாங்களே, அந்த தைரியம் யார்கிட்டையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் அவங்களுடைய வீடியோஸை பார்த்தீங்களா? பார்க்கலன்னே போய் பாருங்கள் உடனே. Hats off to Lakshmi.